காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி நானூற்று எழுபது. சில உதாரண புருஷர் போதும். தனியாக ஒரு பழத்தை எடுத்தால் இப்படி பூவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க வேண்டும் என்பது தனி மனுஷன் விஷயம். சமூகம் என்று எடுத்துக்கொண்டால் அதிலே எங்கேயோ அபூர்வமாக ஒரு சில மனுஷர்கள்தான் இப்படி பழுக்கிறார்கள். இதற்காகவும் குறைப்பட வேண்டாம். சமூகத்தை ஒரு மரம் என்று வைத்துக்கொண்டால் ஒரு மரத்தில் எத்தனை இலைகள் இருக்கின்றன? சீசனுக்கு சீசன் எத்தனை ஆயிரம் இலையும் பூவும் உதிர்ந்து கொண்டிருக்கின்றன. விழுகிற பூக்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் பூ விழுந்த பின் உண்டாகிற பிஞ்சுகள் கொஞ்சம்தான். அந்த பிஞ்சுகளிலும் வெம்பி விழாமல் கடைசி ஸ்டேஜ் வரை பக்குவமாகிக் கொண்டே போய் பழுத்த பழமாகிறவை ரொம்பவும் சொல்பம்தான். இயற்கையில் இப்படித்தான் இருக்கிறது. ஜீவ சிருஷ்டியிலும் ஏராளமானவர் இலையாயும் பூவாயும் சருகாய் வாடலாய் கருகி விழுந்து காயிலும் ஏராளமானவை வெம்பி விழுந்தும் பட்சிகளும் குரங்குகளும் கடித்து விழுந்தும் முடிவாக மிஞ்சும் கொஞ்சமே பழமானாலும் போதும். அதுவே சிருஷ்டிக்கு பிரயோஜனம் என்றுதான் பகவான் லீலை பண்ணி கொண்டிருக்கிறான். ஜன சமுதாயத்தில் அடங்கிய எல்லோரும் நிறைந்த நிறைவாக ஆகி பூர்ணத்துவம் அடையாவிட்டால் பரவாயில்லை. மரத்துக்கு பழம் மாதிரி ஜனத்தொகையில் எவரோ ஒருத்தர் ஆயிரத்தில் லட்சத்தில் ஒருத்தர் பூர்ணமாகிவிட்டால் கூட போதும். அப்படி ஒரு ஆத்மா நிறைகிறதற்குத்தான் இத்தனை பேர் சிருஷ்டியாகி இத்தனை காம குரோதாதிகளில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறதெல்லாம். அத்தனா பெரிய சமுத்திரத்தை கடைந்து ஒரு சின்ன கலசம் அமிர்தம் எடுத்தது போல் இவ்வளவு ஜீவ கோடிகள் உள்ள சம்சாரத்தை கடைவதிலிருந்து அமிர்த தத்துவமாக ஆன உதாரண புருஷர்கள் சொல்பம் உண்டானாலும் போதும். பவக்கடலை கடைந்து அதன் சாரமாக சொற்ப அளவு அமிர்தத்தை எடுக்க உதவுகிற மத்தாகத்தான் ஆச்சாரியாள் இங்கே பகவானை நினைத்து பவஜலதி மதன மந்திர என்கிறார். அப்படி சொல்வதால் இந்த சம்சாரத்துக்குள்ளேயே விஷம் மட்டும் இல்லாமல் அமிர்தமும் இருக்கிறது என்று நமக்கு ஆறுதல் உண்டாக்குகிறார் போல் இருக்கிறது. மத்தை போட்டு கடைந்த உடனே வெண்ணெய் வந்து விடுமா? எத்தனையோ நாழி சிலுப்பினால் தான் வரும். அதுவரை அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. நிதானமாக படிப்படியாக அபிவிருத்தி எவருக்கும் உண்டு. ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த மத்து கயிற்றிலிருந்து நழுவி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியதுதான். என்ன கயிறு? பக்தி என்கிற கயிறுதான். சிவானந்த லகரியில் ஆச்சாரியாள் பரமேஸ்வரனிடம் பக்தி கயிற்றால் என் மனக்குரங்கை நன்றாக கட்டிப்போடு, திருடம் பக்தியா பத்வா என்று சொல்லியிருக்கிறார். நாம் பக்தி கயிற்றால் பகவான் என்ற மத்தை சுற்றி பிடிப்பை நழுவ விடாமல் இருந்தால் அவர் இந்த சம்சார சாகரத்தை கடைந்து முதலில் விஷங்களை திரட்டி அப்புறப்படுத்திவிட்டு பிறகு நமக்கு அமிர்தம் எடுத்து கொடுத்து விடுவார். அதாவது அமர நிலையான மோட்சத்தை கொடுத்து விடுவார்.
பிறப்பு இறப்பு ஜனன மரணம்தான் சம்சாரம். அமிர்தம் என்றால் இறப்பில்லாதது, இறப்பே இல்லை என்றால் அப்புறம் மறுபிறப்பு இல்லை. அப்படிப்பட்ட சாஸ்வதமான மோட்ச ஆனந்தமான அமிர்தத்தை இந்த சம்சார சாகரத்திலிருந்தே பக்தியின் துணை கொண்டு பகவான் அனுகிரகத்தால் பெற வேண்டும் என்பது தாத்பரியம். சம்சார சாகரத்தை விட்டு கடத்துவிப்பது என்றால் லோகத்தை அப்படியே துறந்துவிடச் செய்வது. சம்சாரத்தை கடைந்து அமிர்தம் பெறுவது என்றால் அதை விட்டு போகாமல் எல்லாவற்றிலும் உள்ள எல்லாமுமான பிரம்மலோகத்திலும் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இகத்திலேயே பரத்தை பெறுவது என்று இப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். ஞானமாகவே போனால் வைராக்கியத்தில் சம்சாரத்தை துறந்து அதை கடப்பது. பக்தியாக போனால் அதன் கிருபையில் உள்ள நம்பிக்கையால் சம்சாரத்தை விட்டு போகாமலே இதிலேயே அதனுடைய அமிர்த தத்துவத்தை கடைந்து பெறுவது என்று வேண்டுமானாலும் அர்த்தம் செய்து கொள்ளலாம். ஷட்பதியை சம்சாரத்திலிருந்து கடப்பதில் ஆரம்பித்து தாரைய சசோர சாகரத என்று முதல் ஸ்லோகத்தில் ஆரம்பித்து கடைவதில் முடிக்கிறதால் எதையுமே விடாமல் ஒதுக்காமல் எதிலும் ஆத்ம தத்துவத்தை அறிகிற பெரிய விசாலமான நிறைவில் முடிப்பதாக ஆகிறது.